ஆக்சுவலி இது வந்து நான் வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாலேயே நான் இது பேசியிருந்தேன். நான் என்ன பேசுனேன்னா சௌஜன்யா கேஸ்ன்னு சொல்லி பேசியிருந்தேன். என்னன்னா இதுல வந்து ஒரு நம்மளோட நம்ம வந்து இந்த ஜக்கியை பத்தி பண்ணியிருந்தோம். நம்ம gita tv ல ஜக்கியை பத்தி பண்ணப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து இந்த சௌஜன்யாக்கு வேண்டிய ஒருத்தருங்கன்னு நினைக்கிறேன். அப்ப வந்து அவங்க எனக்கு ஒரு மெசேஜ் போட்டாங்க, why don't you talk about Soujanya madam, இந்த மாதிரி இது ஒரு பெரிய இஷ்யூ இங்க கர்நாடகால நடந்து அப்படியே மூடி மறைச்சிட்டாங்கன்னு சொல்லி. அப்ப நான் வந்து அவங்க கிட்ட என்ன டீட்டெயில்ஸ் பத்தி கேட்டேன். இப்ப வந்து இந்த தர்மஸ்தலா கூட இப்பதான் நம்ம தமிழ்நாட்டு ஊடகங்கள் பேசுறது. நான் I think நான் பதினஞ்சு நாளுக்கு முன்னாலே இதை பத்தி பேசியாச்சு. ஓகே, அப்ப வந்து இந்த அளவுக்கு பெருசா பூதாகரமா இன்னும் வரல. ஆனா இப்ப என்ன ஆரம்பிச்சது, ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது ரெண்டு மூணு நூறு, நூறுல இருந்து இருநூறு ஆச்சு, இருநூறுல இருந்து முந்நூறு. இப்ப நேத்து சொன்னா ஏழாயிரம் பேரு நாலாயிரம் பேரு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து மைண்ட் பாக்லிங். என்னன்னா இவ்வளவு பேர் சாவடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப வந்து இந்த ஆட்சியாளர்கள் என்ன செய்கிறார்கள்? இதுல ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, இந்த கேர்ள்ஸ் வந்து அரசியல்வாதிகளுக்கே யூஸ் பண்றதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து ரொம்ப கேவலமா இருக்குது, ரொம்ப அசிங்கமா இருக்குது. நம்ம பிரதம மந்திரி இதை பத்தி ஒண்ணும் பேசவே இல்லை. என்னன்னா அந்த ஆள் யாரை பத்தி இப்ப நம்ம பேசுறோமோ அவர் வந்து ஒரு பிஜேபி ராஜ்யசபா எம்பி. இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு ஃபேஷன் என்னன்னா இந்த மாதிரி தவறு செய்வதவர்கள் வந்து அவங்களுக்கெல்லாம் வசதி, பண பலமும் அப்புறமேல் அரசியல் பலம் இருக்கிறதால நேரா போய் ஒரு ஹைகோர்ட்டோ இல்லாட்டி சுப்ரீம் கோர்ட்ல போய் ஒரு கேக் ஆர்டர் எடுத்துறாங்க. That is இந்த ஆக்டிவிஸ்ட் யாரும் பேசக்கூடாது. இப்ப இந்த ஜக்கி வாசுதேவ் கூட பாத்தீங்கன்னா யாரும் பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
என்னன்னா அப்ப ஏன் அவங்களுக்கு அந்த தைரியம் இருக்கணும்ல, let them எதிர்கொள்ளட்டும், ஏன் பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க? இதென்ன ஒரு இத கேங்க்ரூ ரிப்பப்ளிக்கா, நம்ம யாருமே எதுவும் பேசக்கூடாது, தவறுகள் நடந்து கொண்டே இருக்கும், நம்ம யாரும் பேசக்கூடாதுன்னு சொன்னா இது மாதிரி ஒரு அயோக்கியத்தனம் வேற எதுவுமே கிடையாது.